அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நபி தோழர்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய எடுத்துச் சொன்ன அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக சுபஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தி சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்னென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தினமும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு திருமறை குர்ஆனுடைய சிறிய அத்தியாயங்களுடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அத்தியாயம் சூரா அஸ்ஸில்ஸால், நிலநடுக்கம், திருக்குர்ஆனுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது அத்தியாயம். ஒரு எட்டு வசனங்களை கொண்ட இந்த அத்தியாயம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பூமி சம்பந்தமாகவும் நாளை மறுமையில் மனிதர்களுடைய நிலை சம்பந்தமாகவும் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தில் சில அரபு நாடுகளைச் சேர்ந்த அந்த காரிக்கள் ஓதக்கூடிய நேரத்தில் ரொம்ப எமோஷனாக ஓதுவாங்க. இந்த அத்தியாயம் சின்ன அத்தியாயம் தான், நாமும் ஓதிட்டு இருக்கிறோம். ஆனால் இதனுடைய அர்த்தத்தை விளங்கிய காரணத்தினால இதை ஓதக்கூடிய அந்த தருணத்தில் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் தங்களுடைய அழுகையை வெளிப்படுத்துவார்கள். என்ன காரணம் சொன்னா, நாம் வாழக்கூடிய இந்த பூமி, மிக பிரம்மாண்டமான இந்த பூமி தூள் தூளாக்கப்படும், ஒண்ணுமே இல்லாம ஆக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் குர்ஆன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான், இந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். அப்போ நாம இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இவ்வளவு பிரம்மாண்டமான பூமி, எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் சொன்னா அது தப்பு. இந்த பூமியே ஒரு நாள் என்ன ஆக போகுது, ஒண்ணுமே இல்லாம போக போகுது. இந்த பூமி பெரிய ஒரு நடுக்கத்தால் அது வந்து சி சின்ன பின்னமாக போக போகுது என்ற ஒரு செய்தியை தான் என்ன செய்யறான் இந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். அதுக்கப்புறம் அந்த மறுமை நாள் உண்டாகும். அந்த மறுமை நாளில் மக்கள் என்ன ஆவார்கள், எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய நிலை என்னவாகும் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடிய அந்த தருணத்துல நாம் இதனுடைய உண்மையான அந்த விளக்கத்தை உணர்ந்து நாம் படிப்போம் என்று சொன்னால் உண்மையிலேயே நம்முடைய உள்ளம் ஒரு கடத்தில் என்ன செய்யும், அப்படியே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். அதை புரிந்து கொள்வதற்காக, அதை விளங்குவதற்காகத்தான் இது போன்ற அத்தியாயங்களை நாம் என்ன செய்யறோம், தமிழாக்கத்தை அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் ஆரம்பிக்கிறான்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். இதா சுல்சிலத்தில் அருது ஜில்சாலஹா. அருதுனா பூமி, இந்த பூமி வந்து உழுக்கப்படும் போது கடுமையாக, எப்படின்னு சொன்னா சாதாரணமா இல்லை, சின்ன ஒரு நடுக்கம் கிடையாது. நாம் அவ்வப்போது சில நேரங்களில் சின்ன நடுக்கத்தை நம்ம பார்ப்போம், அதையே நம்மளால் நினைச்ச முடியாது, தாங்க முடியாது. சில நேரத்துல நிலநடுக்கங்கள் வருதா இல்லையா? ரிக்டர் அளவுகோல்ல குறைவா இருந்துச்சு சொன்னா சின்ன ஒரு நடுக்கமா இருக்கும். நல்ல ஒரு அளவுக்கு நடுங்கிச்சு சொன்னா ஏழு புள்ளிக்கு மேல போகும், ஏழு எட்டு அப்படின்னு போச்சுன்னு சொன்னா உண்மையிலேயே அந்த இடமே ஒண்ணுமே இருக்காது. அந்த பில்டிங் எல்லாம் தூக்கி எறிய போனோம், பெரிய பெரிய மாட மாளிகைகள் கோட கோபுரங்கள்லாம் ஒண்ணுமில்லாம போயிடும். அந்த காட்சிகளை நாம் என்ன செய்யறோம், சில நேரங்கள்ல அவ்வப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப சின்ன நடுக்கம் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், இதா சுல்சிலத்தில் அருது ஜில்சாலஹா, இந்த பூமி ஒரே அடியாக கடுமையாக உழுக்கப்படும் பொழுது அந்த நேரம் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த வான அந்த மலைகள், அந்த பெரிய பெரிய கட்டிடங்கள், இதெல்லாம் என்ன ஆகும்? ஒண்ணுமே இல்லாம போயிடும். அல்லாஹ் சொல்றான் அடுத்தது, வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, அந்த பூமி தனது சுமைகளை வெளியாக்கி விடும் பொழுது, எதெல்லாம் இந்த பூமி சுமந்துட்டு இருக்கிறதோ அப்படி நடுக்கப்படும் பொழுது, அப்படி உழுக்கப்படும் பொழுது அது தன்னுடைய சுமையில் என்ன செய்யும், எல்லாத்தையும் வெளிப்படுத்திடும், ஒண்ணுமே இருக்காது. அந்த நேரத்துலதான் மனிதன் கேட்பான். அந்த நேரத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்களே இல்லையா, இறந்து போனாலும் அந்த நேரத்துல மனுஷன் கேட்பான். வகாலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பானா, இந்த பூமிக்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் அப்பொழுது கேட்கும் பொழுது, யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா. யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, பூமி தனது செய்திகளை அது எடுத்துரைக்கும். அந்த நேரத்தில் எதிர் எடுத்துரைக்கும். எந்த செய்திகளை? பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, உமது இறைவன் அதற்கு என்ன அறிவித்தானோ அதை அந்த பூமி என்ன செய்யும், வெளிப்படுத்தும், எடுத்துரைக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், யௌமைதின் யஸ்துருன்னாசு அஸ்தா தல்லி யுரௌ அஅமாலஹும். யௌமைதின் அந்த நாளில், இந்த பூமி ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னா அடுத்த என்னதான், மறுமை நாள் தான். அந்த நாளில் யஸ்துருன்னாசு அஸ்தா தல்லி யுரௌ அஅமாலஹும், மக்கள் தம்முடைய செயல்களை காண்பதற்காக, மனித சமுதாயம் இந்த உலகத்துல வாழும் பொழுது என்ன செய்தார்களோ, என்ன வினைகள் செய்தார்களோ, என்ன காரியங்கள் செய்தார்களோ அந்த காரியங்களை பார்ப்பதற்காக, தன்னுடைய செயல்கள் தமக்கு காட்டப்பட வேண்டும் என்பதற்காக அந்நாளில் யஸ்துருன்னாசு அவர்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள், பல கூட்டங்களாக வருவார்கள். கொஞ்சம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, கூட்டம் கூட்டம் சொன்னா ஒரு நூறு பேரு, ஒரு நூத்தம்பது பேரு, ஒரு ஆயிரம் பேரு, ஒரு பத்தாயிரம் பேர் நினைக்கிறீங்களா? உலகத்துல வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இந்த உலகத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த அத்துணை மக்களும் அத்துணை மனிதர்களையும் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மறுமை நாள்ல வெளிப்படுத்துவான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்பொழுதுவே நம்ம உலகத்துல வந்து இப்போ ரீசெண்டா ஏறத்தாழ எட்நூத்தி ஐம்பது கோடி பேர் வாழ்றோம். எட்நூத்தி ஐம்பது கோடி. இந்த எட்நூத்தி ஐம்பது கோடியும் இந்த மக்கள் ஒரு இடத்துல கூடினா எப்படி இருக்கும்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எட்நூத்தி ஐம்பது கோடியா? அது எவ்வளவு பேரும் தெரியாது. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெட்ட வழியில வேறு பூமியாக்கி அந்த மகிஷர் மன்றத்துல வெளிப்படுத்துவான். அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் அல்லோலகப்படுவார்கள். அந்த நேரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யௌமைதி யஸ்துருன் நாசு அஷ்தா தல்லிரௌ அஅமாலஹும். இந்த உலகத்துல வாழும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்களோ அந்த செயல்களை காண்பதற்காக பல கூட்டங்களாக வருவார்கள். இணை வைத்தவர்கள், விபச்சாரம் செய்தவர்கள், வட்டி வாங்கியவர்கள், மோசடி செய்தவர்கள், அமானிதத்தை பாழ்படுத்தியவர்கள், இப்படிப்பட்ட மோசமான காரியங்கள் செய்தவர்கள் எல்லாம் நாளை மறுமையில் அவருடைய செயல்களை காண்பதற்காக வருவார்கள். அதே நேரத்தில் நல்ல செயல்கள் செஞ்சிருந்தாலும், தொழுகையாளிகளாக இருந்தால், பாங்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தால், உழு செய்யக்கூடிய மக்களாக இருந்தால், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக இருந்தால், அவர்கள் அந்த அந்த அமல்களை பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருவார்கள் என்று இதற்கு விளக்கமாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த உலகத்துல மனுஷன் என்ன என்ன நிலையில வாழ்ந்தானோ அந்த நிலையில தான் நாளை மறுமையில எழுப்பப்படுவான். உதாரணத்துக்கு புரிவதாக இருந்தால், ஹஜ்ஜுடைய காரியத்தையோ இந்த கிரியை செல்ல செய்யக்கூடிய நேரத்துல யதார்த்தமா மூத்தாயிடுறார். யதார்த்தமா மூத்து வந்துரு அவருக்கு. அவர் நாளை மறுமையில் எப்படி எழும்புவார் தெரியுமா? தல்பியா சொன்னவராக எழுப்பப்படுவார். லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற அந்த தல்பியா சொன்னவராக தான் நாளை மறுமையில் என்ன செய்வாரு? எழுப்பப்படுவாரு. அப்ப இது போன்ற காரியங்கள் செய்தவர்கள் அந்த அடையாளங்களோடு என்ன செய்வாங்க? நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். இதை எல்லாருமே பார்ப்பாங்க. மக்கள் தன்னுடைய செயல்களுக்கு தக்கனவாறு எழுப்பப்படுவார்கள். தங்களுடைய செயல்களை காண்பதற்காக அவர்கள் பல கூட்டங்களாக அந்த மறுமை நாளில் வருவார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். எப்படி என்ன செயல்கள்? கடுகளவு அணு அளவு செயலா இருந்தாலும் சரி, சின்ன காரியமா இருந்தாலும் சரி, அதையும் அங்கு காண்பார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் செய்தாரோ, யஅமல் என்ன செஞ்சாரோ, என்ன செஞ்சாரு? மிஸ்கால அணு அளவு, தர்ரத்தின் அணு அளவு, ஹைரயரா நல்லது செஞ்சாலும், அணு அளவு நன்மை செய்தாலும் அதை அங்கு கண்டுகொள்வார். நாம நினைக்கிறோம் சின்ன சின்ன காரியங்களாம் பதிவு செய்யப்படாது, நாம தான தர்மமாக ஒரு பத்து ரூபா கொடுக்கிறோம், ஒரு ஒரு நூறு ரூபா கொடுக்கிறோம் நினைக்கிறோம். இந்த காரியங்கள் கூட என்ன செய்யப்படும்? நாளை மறுமையில் வெளிக்காட்டப்படும். சின்ன அமல்கள் கூட என்ன செய்யப்படும்? நாளை மறுமையில காட்டப்படும். அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, யார் அணு அளவு நன்மை செய்கிறாரோ அதை அவர் அங்கு கண்டுகொள்வார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, ஹைரனா நன்மை, ஷர்னா தீமை. யார் அணு அளவு தீமை செய்கிறாரோ அதையும் அவர் என்ன செய்வார், கண்டுகொள்வார். எந்த ஒரு காரியமும் மிஸ் ஆகாது. நீங்கள் செஞ்ச எல்லா காரியங்களும் நாளை மறுமையில உங்களுக்கு காட்டப்படும் என்று அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்துடைய விளக்கத்தை நாம் உணர்ந்து நாளை மறுமையுடைய திடுக்கம் எப்படி இருக்கும், இந்த பூமி பேரதிர்ச்சியாக எப்படி உழுக்கப்படும், அந்த நாள் எப்படி இருக்கும், மனிதர்கள் என்ன ஆவார்கள், மனிதனுடைய அந்த நன்மை தீமை எப்படி காட்டப்படும் என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுறான். இப்படிப்பட்ட ஒரு நாள் என்பது கண்டிப்பாக வர இருக்கிறது. கதை அல்ல, கற்பனை அல்ல, சும்மா பயமுறுத்துவதற்காக சொல்லல. கன்ஃபார்ம்டா இந்த பூமி ஒரு நாள் உழுக்கப்படும், கடுமையாக உழுக்கப்படும், ஒண்ணுமே இல்லாம ஆகும், வானங்கள்லாம் பிளக்கப்படும், வானம் இல்லாம ஆக்கப்படும். அந்த நாளில் அல்லாஹ் மட்டும்தான் இருப்பான், அல்லாஹ் மட்டும்தான் இருப்பான் என்பதை இஸ்லாமுக்கு நிறைய இடங்கள்ல சொல்லி காட்டுகிறது. இதை உணர்ந்து நாளை மறுமைக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு அஜலை பிற்படுத்தி வச்சிருந்தான்னு சொன்னா அதிகமான நன்மையான காரியங்களை செஞ்சு அந்த நன்மையான காரியங்களை நாளை மறுமையில பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.